நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்கு நான்கு. பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. Isaiah fifty four verse four. Fear not, thou shalt not be ashamed. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியம் அல்லது அந்த குறிப்பிட்ட நபர் நம்மை வெட்கப்படுத்தி விடுவாரோ என்று கவலைப்பட்டு கலங்குகிறோம் அல்லவா? அந்த குறிப்பிட்ட காரியத்தை அல்லது அந்த குறிப்பிட்ட நபரை கர்த்தரிடம் ஒப்பு கொடுத்து விட்டுவிடுவோம். கர்த்தர் அவர் நாமம் மகிமைப்பட நம்மை சாட்சியாய் வாழ வைப்பார். ஆமென். இம்மானுவேலரே, மெஸ்ஸியாவே, எங்கள் இரட்சகரே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய அகடமிக் இயருக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பொருளாதார தேவைகளை பெருக்கிக் கொடும். எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு தேவைகளை நீர் ஆசீர்வதித்து கொடும். தேவைகள் சந்திக்கப்பட கிருபை செய்யும். உம்முடைய முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.